ஆட்டக்கூடாது.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நாங்க மட்டக்களப்பு மாவட்டத்துல ஏறாவூர்பட்டி செங்கலடி பிரதேச செயலக பிரிவுல சவுக்கடி கிழக்கு காமாட்சி கிராமம் வீடு திட்டத்துல உண்மையில வாடகைக்கு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில மட்டக்களப்பு மாவட்டத்தின் சமூக செயற்பாட்டாளராக இன்னாசிமுத்து பிரேம்நாத் ஆகிய நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில சமூக செயற்பாட்டாளராக சமூகம் சார்ந்த விடயங்கள்ல அக்கறை கொண்டு வருகின்றேன். அந்த வகையில நான் பல்வேறுபட்ட விடயங்கள்ல சமூக செயற்பாட்டாளராக களத்தில் நின்று வேலைகள் சேவைகள் செய்யும் போது சுமார் எனக்கு எதிர்ப்புகள் இருக்கலாம், இதுக்கு எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் இருக்கலாம். அந்த வகையில 4ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025, அதாவது முந்தைய நாள் என்னுடைய கணபதி தொழிலகம், அதாவது எனக்கு ஒரு கணபதி கராஜ் இருக்கு, ஒர்க் ஷாப் ஒன்று இருக்கு. அந்த கணபதி தொழிலகத்துக்கு முன்பாக இரண்டு போலீசார் வந்தாங்க. அதுல ஒரு போலீசார் வந்து ஒரு போலீசாருடைய இது இருக்கிற இலக்கம் 64 939, அவருடைய பெயர் கோகுலன் என்றும், அடுத்த போலீசார் சிவிலுடையில வந்தவர், அவருடைய சீருடை அந்த இலக்கம் இல்லாத அளவுக்கு அவரை மதிச்சு கொள்ளாமட்டு வந்து என்னோட பேசிக் கொண்டிருந்தா போல இந்த கையில கண்டு பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு சொன்னாங்க, எனக்கு வரண்டு இருக்காம், உங்களை கைது செய்யறோம்னு சொல்லி. அப்ப அந்த டைம்ல டக்குன்னு எனக்கு மாஞ்ச போட்டுட்டாங்க, கை விலங்க போட்டுட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் வரண்ட காட்டுங்க, ஆவணம் வரண்ட காட்டுங்க, நான் உடனடியா வாரணும். அவங்க எதுவித வரண்டும் காட்டல. என்ன அப்படி அரெஸ்ட் பண்ணி ஏறாவூர் போலீஸ் நிலையத்துல கொண்டு போய் விட்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ரோட்ல என்ன வச்சிருந்தவங்க, நிறைய பேர் பார்த்தவங்க, அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த ஃபைல்ல இருக்கு. ஆனால் ஏறாவூர் போலீஸ் நிலையத்துல கொண்டு வந்து வச்சிருந்து திருப்பி அங்கிருந்து மட்டக்களப்பு கோர்ட்ஸுக்கு அடுத்த காலையில என்ன கொண்டு வந்து பாரப்படுத்தினாங்க. அங்க நீதிபதி கேட்ட மூன்றே மூன்று கேள்வி, உங்களை யார் பிடிச்சது, எதற்காக பிடிச்சது, என்ன காரணத்துக்காக பிடிச்சவங்க, நீங்க முன் பிணையில போகலாம், ஏற்கனவே இருக்கிறவங்களோட பிணையில போகலாம் என்று சொல்லி அனுப்பினாங்க. எதுவித எப்படி சொல்ற, எதுவித குற்றச்சாட்டும் இல்லாம, வரண்டுன்றது உறுதியான வரண்டு அந்த பிடியான இல்லாம என்ன கைது செய்து என்னை அவமானப்படுத்தி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி கைது செய்ய வரும்போது அவர்களோட கைகள்ல வரண்டு என்று சொல்ற அந்த பிடியான என்ற பத்திரம் இல்லாம என்ன வந்து கைது செய்தாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த நீதிமன்றத்துக்குள்ள இந்த முன்பிணையில நீங்க போகலாம் நான் வெளியே வரும்போது ஜெயில் சிறைச்சாலை அதிகாரிகள் ரெண்டு பேர் என்ன கையை பிடிச்சி வாங்க உள்ளுக்கு வந்து உங்களுக்கு வேற வழக்கு இருக்கு, அவங்கள விசாரிக்கணும்னு சொல்லி போட்டு உள்ளுக்க கூப்பிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், ஜட்ஜ் என்ன போக சொல்லிட்டாங்க, ஜட்ஜ் என்ன போக சொல்லிட்டாங்க. நான் வெளியே வர திருப்பி என்ன வைத்த கிள்ளி என்ன கொண்டு போய் அந்த சிறைச்சா ஜெயிலுக்குள்ள சாரி நீதிமன்றத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜெயில் கூட்டுக்குள்ள கொண்டு போட போகும்போது இந்த பகுதியில, சரியா, இந்த பகுதியில சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் எனக்கு இடிச்சார்.
உண்மையில மனவேதனையான விடயம், நீதிமன்றத்துக்குள்ள, நீதிமன்றம் இது உண்மை, நீதிமன்றத்துக்குள்ள வச்சு எனக்கு இப்படி தாக்குறாரு, அடிக்கிறார், எல்லாரும் பாக்குறாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க எனக்கு சிந்திக்க தோணும். இளைஞர் என்ன கைதிகளை போல பாதிக்கப்படுவாங்க அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே என்பதெல்லாம் எனக்கு என்ன தோணுது. நாளைக்கு நானும் வந்து இதுக்குள்ள போனால் எனக்கு என்ன கொன்றுவாங்களோ என்ன செஞ்சு பயமா இருக்கு. ஆகவே இதை நான் வந்து சகல இடங்கள்லையும் தெரியப்படுகிறேன். மனித உரிமை ஆணைக்குழு, போலீஸ் ஆணைக்குழு, சட்டம் அதிபர் திணைக்களம் எல்லா இடத்துலையும் எனக்கு நியாயத்தை கேட்டு நீதியை கேட்டு நான் கையெழுத்து மூல ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கேன். அந்த இடத்துல மிக முக்கியமாக என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஊடக மையத்துல நாடி வந்திருக்கிறேன். இந்த ஊடகத்தில உதவியோட என்னுடைய உண்மையான பிரச்சனை தெளிவாக ஊடக அங்கீகாரத்தோட முழு உலகத்துக்கும் எனக்கு அறியப்படுத்தணும். உண்மையாகவே எங்களுக்கு பாரிய அச்சுறுத்தல் மறைமுகமாக இருக்கு, எதுக்குன்னு தெரியாது. நான் செய்கின்ற சமூக சேவைக்கா, நீங்க நினைக்கிற காணி அபகரிப்பு அடையாளம் காட்டுறதுக்கா, இல்ல நான் இந்த இப்படி அதிகாரிகள் மட்டங்கள் நடக்கிற இடம் வருகின்ற ஊழலை சுட்டி காட்டுறதுக்கா தெரியாது. இதுதான் விடயம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கான பாதுகாப்பு இந்த நாட்டுல வழங்கப்படணும். நான் குற்றம் செஞ்சா நீங்க தண்டிக்கலாம், குற்றத்துக்குரிய ஆதாரம் இருந்தால் சரி, இல்லாம உண்மையான சமூக செயற்பாட்டாளர்கள் என்ன போல நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்படக்கூடாது. சட்டம் என்ற ஒரு பொருளை கருத்தை வச்சுக்கொண்டு அப்பாவிகளும் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்படக்கூடாது என்றால் என்னுடைய ஆதங்கம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எனக்கு கிடைக்க போகின்ற நீதியோட இதே போல இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுதான் வேண்டுகிறேன், வேற ஒன்றும் இல்லை. நன்றி. நீ சொல்லுங்க. போலீசார் என்ன கைது செய்யும் போது நடந்து கொண்ட முறை எங்களோட காணொலி ஊடாக இருக்கு. எங்களை போறார்கள் இதுகள் மட்டும்தான் ஆதாரமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. என்ன கைது செய்து கிட்டத்தட்ட என்ன இருக்கு, என்ன கைது செய்து கிட்டத்தட்ட வீதியோரத்துல வச்சு கொண்டு அவரோட கையில வரண்டு இல்லை. பிடியான ஒரு போலீஸ் அதிகாரி பிடிக்க வரக்குள்ள எதுக்காக பிடிக்கிறீங்கன்னு நான் கேட்க இந்த கையில மாஞ்ச போட்டுதாங்க, கை விலங்க போட்டுதாங்க, கை விலங்க போட்டு ஆவணம் ஒரு கையில இல்லை. அப்பத்தான் அவங்க கோல் பண்றாங்க மட்டக்களப்புக்கு. பிரேம்நாத்ன்றவங்க என்னென்ன வரண்டு இருக்கு எதாவது இருக்குன்னு அப்பதான் கேட்கறாங்க. அப்ப இவங்க ஏதோ ஒரு முன்னாயுதத்தோட வந்திருக்கிறாங்க, என்ன கைது செய்யணும் இல்லை ஏதோ ஒன்று செய்ய முடியும். எனக்கு வேற விதமாக யோசிக்க தோணுது, என்ன பிடிக்கும் வச்சுன்னா கஞ்சாவும் வச்சு முடிக்கலாம், கிரைனும் வச்சு முடிக்கலாம்ன்ற மாதிரி ஏதோ ஒன்று செய்யத்தான் அவங்க வந்திருக்காங்கன்றத வழங்குது. இந்த போலீஸ் இல்லாட்டியும் ஏதோ ஒரு போலீஸார கூட எனக்கு அச்சுறுத்தல் வரலாம்ன்றதா எனக்கு இப்ப சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கு.
அவங்க எந்த வாரண்டையும்
ஒன்றும் காட்டல, ஒன்றும் காட்டல.
நீதிமன்றத்தையும் காட்டல.
நீதிமன்றத்துல காட்டினாங்க தெரியாது. நீதிமன்றத்துல என்ன வழக்கு என்ன ஃபைல் எடுத்து கூப்பிடக்குள்ள வரண்டொன்றும் இல்லை. ஏன்னா அவ கேட்டவன் என்னத்துக்கு உங்களை பிடிச்சேன்னு ஜட்ஜ் கேட்டவன். நீங்க அதை உண்மையிலேயே அந்த சட்டம் ஊடாக அறிஞ்சு கொள்ளலாம். அவங்க கேட்டவன் ஜட்ஜுக்கு கேட்டா எதுக்கு உங்களை பிடிச்சேன்னு 3 கேள்வி தான் கேட்டவன்.
பின்னுக்கு போய் அவங்க செக் பண்ண இடத்துல, ரெக்கார்ட் ரூம்ல செக் பண்ண இடத்துல எனக்கு கொஞ்சம் வரண்டு இல்லை. அது போலீசார் செஞ்ச சதி, அது மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த போலீசார் நல்ல போலீஸ்காரர்கள் இருக்கிறாங்களா கூட நல்ல போலீஸ்காரர்கள் இருக்கிறாங்க. எல்லா ஒட்டுமொத்த அதிகாரிகள் நாங்க பிள்ளையா சொல்லல, நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஒரு சில அதிகாரிகளால் ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்களுக்கே இந்த கெட்ட பேர் வருது. அவங்க சரியான சேவையை செய்வாங்களான்னு சொல்லி சொன்னால் ஒரு குறையும் இல்லை. நன்றி.